நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். வாழ்க்கை துணை நலம். மங்கலம் என்ப மனைமாட்சி மற்றதன் நன்கலம் நன்மக்கட் பேறு. விளக்கம்: ஒருவனுக்கு நற்குண நற்செயல்களை உடைய மனைவியே அழகு என்று அறிந்தோர் கூறுவர். அந்த அழகிற்கு ஏற்ற அணிகலன்கள் நல்ல பிள்ளைகளை பெறுவதே.
இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க கோரி தீர்மானம் சட்டபேரவையில் பதினாறாவது முறையாக நிறைவேற்றப்பட்டது. பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் கைது விவகாரம். பதவி விலக கோரி அமைச்சர் வீட்டை முற்றுகையிட முயன்ற காங்கிரசார். முன்னாள் முதல்வர் உள்பட நூறுக்கும் மேற்பட்டோர் கைது. சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நிறைவடைந்தது. தனது தோட்டத்தில் விளைந்த பலாப்பழங்களை முதல்வர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கிய பாஜக எம்எல்ஏ. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரிக்கு மத்திய அரசு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி புதுச்சேரி சட்டப்பேரவையில் திமுக, காங்கிரஸ் மற்றும் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் கொண்டு வந்த தனிநபர் தீர்மானங்கள் அரசு தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரின் இறுதி நாளான இன்று சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நாஜிம், அனிபால் கென்னடி, செந்தில்குமார், நாக தியாகராஜன், காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு உள்ளிட்டோர் புதுச்சேரிக்கு மத்திய அரசு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி தனிநபர் தீர்மானங்கள் கொண்டு வந்தனர். அந்த தனிநபர் தீர்மானத்தில் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு பதினைந்து முறை மாநில அந்தஸ்து வேண்டி இச்சட்டப்பேரவை மூலம் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றியும் அதனை மத்திய அரசுக்கு அனுப்பியும் நமக்கு அதிகார விடுதலை இன்னும் கிடைக்கவில்லை. நமது புதுச்சேரி மாநிலம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தனி கணக்கு தொடங்கப்பட்ட ஆண்டிலிருந்து மத்திய அரசு பங்களிப்பு நமது மாநிலத்திற்கு மிகவும் குறைந்து கொண்டு வருகிறது. நாடு முழுவதும் சரக்கு மற்றும் சேவை வரி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து அமுல்படுத்தப்பட்ட பிறகு நாம் சொந்த வருவாயில் நிற்கின்ற சூழல் ஏற்பட்டு இருக்கின்றது. எனவே புதுச்சேரிக்கு மத்திய அரசு மாநில அந்தஸ்து வழங்க இச்சட்டப்பேரவை வலியுறுத்துவதாக தனிநபர் தீர்மானத்தை முன்மொழிந்து அவையில் தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர்.
தொடர்ந்து புதுச்சேரிக்கு தனி மாநில அந்தஸ்து பெற வேண்டும் என்பதுதான் ஒட்டுமொத்த மாநில மக்களின் எண்ணம் என்றும், எனவே தனிநபர் தீர்மானமாக இல்லாமல் அரசின் தீர்மானமாக மத்திய அரசுக்கு அனுப்ப முதலமைச்சர் ரங்கசாமி வலியுறுத்தினார். இதனையடுத்து திமுக கொண்டு வந்த தனிநபர் தீர்மானங்கள் அரசு தீர்மானமாக நிறைவேற்றப்படுவதாக சபாநாயகர் செல்வம் அறிவித்தார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் மத்திய அரசு புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க வலியுறுத்தி தற்போது பதினாறாவது முறையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து பட்ஜெட் கூட்டத்தொடர் முடிந்த நிலையில் பேரவையை கால வரையின்றி சபாநாயகர் செல்வம் ஒத்திவைத்தார்.
எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் கொள்கையாக இருக்கக்கூடிய மாநில சுயாட்சியை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துவோம் என்ற வகையில் இன்று பேசியிருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு இன்றைக்கு வந்து இந்த புதுச்சேரியினுடைய அரசின் தீர்மானமாக இதை மறுபடியும் இன்னைக்கு டெல்லிக்கு அனுப்புவதாக சொல்லியிருக்கிறார்கள். தொடர்ந்து எங்களுடைய தலைவரை சந்தித்து, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களையும் சந்தித்து புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைப்பதற்கு நாங்கள் தொடர்ந்து முயற்சி எடுப்போம். முதலமைச்சரும் இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களையும் அரசு அரசு கட்சி அரசியல் கட்சி தலைவர்களையும் அழைத்து டெல்லிக்கு சென்று இதற்கான முயற்சிகள் எடுப்போம் என்று சொல்லியிருக்கின்றார். தொடர்ந்து போராடி புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்தை பெற்றுத் தருவோம். முன்பு இந்த அரசாங்கம்லாம் வந்து அனுப்பலை, இங்கே கவர்னர் மாளிகையிலே வச்சிருந்தாதுன்னு சொல்கிறதே இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த சட்டமன்றத்திற்கும் இங்கே தீர்மானம் போட்டு அனுப்பி எங்களுக்கு வந்து மிகப்பெரிய அவமானம் அது. அதை வந்து அப்படி செஞ்சிருந்தாங்கன்னா மிகப்பெரிய கேடு அது.
புதுச்சேரி லஞ்ச வழக்கில் பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர், செயற் பொறியாளரை சிபிஐ கைது செய்துள்ள நிலையில் துறையின் அமைச்சரை ராஜினாமா செய்ய வலியுறுத்தி அவரது வீட்டை முற்றுகையிடச் சென்ற நூற்றுக்கணக்கான காங்கிரசாரை போலீசார் கைது செய்தனர். லஞ்சம் பெற்ற வழக்கில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் தீனதயாளன், செயற் பொறியாளர் சிதம்பரநாதன், மன்னார்குடி தனியார் ஒப்பந்த நிறுவனத்தைச் சேர்ந்த இளமுருகன் ஆகிய மூன்று பேரை காரைக்காலில் சிபிஐ கைது செய்தது. இந்நிலையில் இதற்கு பொறுப்பேற்று பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் பதவி விலக வலியுறுத்தி திமுக காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் சட்டப்பேரவையில் தர்ணா நடத்தி வெளியேற்றப்பட்டனர். இந்நிலையில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் சிபிஐ வழக்குக்கு பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய வேண்டும் என்று காந்தி வீதியில் நாராயணசாமி தலைமையில் எம்எல்ஏக்கள் வைத்தியநாதன், ரமேஷ், பரமத் மற்றும் நூற்றுக்கணக்கான காங்கிரஸ் நிர்வாகிகள் அமைச்சர் வீடு நோக்கி சென்றனர். இந்நிலையில் அமைச்சர் வீடு நோக்கி வந்த காங்கிரசாரை அரவிந்தர் வீதி அருகே போலீசார் தடுத்ததால் சாலையில் அமர்ந்தனர். இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, எம்எல்ஏக்கள் ரமேஷ், பரமத், வைத்தியநாதன், காங்கிரஸ் மூத்த துணைத் தலைவர் தேவதாஸ், முன்னாள் எம்எல்ஏக்கள் அனந்தராமன், கார்த்திகேயன், மாநில மகளிர் காங்கிரஸ் தலைவி நிஷா, காங்கிரஸ் நிர்வாகி ராஜேந்திரன், காங்கிரஸ் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி உள்பட நூறுக்கும் மேற்பட்ட காங்கிரசாரை போலீசார் அங்கிருந்து குண்டுகட்டாக தூக்கி வாகனத்தில் ஏற்றி கைது செய்தனர்.
கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, மக்கள் பணம் கொள்ளை போகுது. ஊழல் அமைச்சர் லட்சுமி நாராயணன் கைது செய், கைது செய். ஊழல் அமைச்சர் லட்சுமி நாராயணன்.
என்ஆர்ஐ டிஸ்மிஸ் செய். மக்கள் பணத்தை கொள்ளை அடிக்கும் என்ஆர்ஐ டிஸ்மிஸ் செய். கொள்ளை போகுது, கொள்ளை போகுது, மக்கள் பணம் கொள்ளை போகுது. கொள்ளை அடிக்கிறான், கொள்ளை அடிக்கிறான், மக்கள் பணத்தை கொள்ளை அடிக்கிறான், கொள்ளை அடிக்கிறான், கொள்ளை அடிக்கிறான்.
புதுச்சேரியில் தனது தோட்டத்தில் விளைந்த பலாப்பழங்களை முதலமைச்சர், சபாநாயகர், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கிய பாஜக சட்டமன்ற உறுப்பினர். புதுச்சேரி சட்டமன்ற கூட்டத்தொடர் கடந்த பத்தாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. கூட்டத்தொடர் இன்றுடன் நிறைவு பெறுகிறது. இந்நிலையில் கூட்டத்தொடரின் கடைசி நாளை ஒட்டி காலப்பட்டு தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் தனது தோட்டத்தில் விளைந்த பலாப்பழங்களை இன்று சட்டமன்றத்திற்கு கொண்டு வந்து முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கி மகிழ்ந்தார். புதுச்சேரி ஆளுநர் மாளிகையில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அளித்த இப்தார் விருந்தில் நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள் பங்கேற்று நோன்பு திறந்து சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இஸ்லாமியர்களின் முக்கிய கடமைகளில் ஒன்றான ரமலான் நோன்பு கடைபிடிக்கப்படுகின்றது. விடியற்காலை முதல் விரதமிருந்து மாலையில் இப்தார் என்னும் நோன்பு திறக்கப்படுகின்றது. மத நல்லிணக்க அடிப்படையில் ஆளுநர் மாளிகையில் நடைபெறும் இப்தார் என்னும் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் அளித்த இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தொழுகையில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு உயர் அதிகாரிகள் மற்றும் முக்கிய விருந்தினர்கள் பங்கேற்றனர். தொடர்ந்து ஆளுநர் மாளிகை சார்பில் ஏற்பாடு செய்திருந்த அசைவ விருந்திலும் அனைவரும் பங்கேற்று விருந்து உண்டனர். விருந்தில் வேலூர் மட்டன் பிரியாணி, வெஜ் பிரியாணி, வஞ்சர மீன் ஃப்ரை, குல்ஃபி, பழச்சாறு என பதினெட்டு வகையான உணவுகள் பரிமாறப்பட்டது.
புதுச்சேரி சட்டப்பேரவை பட்ஜெட் கூட்டத்தொடரில் முதலமைச்சர் ஆஷா பணியாளர்களுக்கு மாதம் ரூபாய் பத்தாயிரம் சம்பளத் தொகையை ரூபாய் பதினெட்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என அறிவித்த நிலையில் ஆஷா பணியாளர்கள் சட்டப்பேரவை வாயிலில் சாலையின் இருபுறமும் நின்று மலர் தூவி அவருக்கு நன்றி தெரிவித்து அவர்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். புதுச்சேரி சுகாதாரத்துறையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆஷா பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் வீடு வீடாக சென்று குழந்தைகளுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டுள்ளதா உள்ளிட்ட சுகாதார பணிகளுக்கு உதவியாக இருந்து வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக ரூபாய் பத்தாயிரம் ஊதியம் வழங்கப்பட்டு வந்தது. இதனிடையே நடைபெற்ற சட்டசபை பட்ஜெட் கூட்டத்தொடரில் ஆஷா பணியாளர்களுக்கு ரூபாய் பத்தாயிரத்திலிருந்து ரூபாய் பதினெட்டாயிரமாக ஊதியம் உயர்த்தி வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார். இந்த நிலையில் நூறுக்கும் மேற்பட்ட ஆஷா பணியாளர்கள் சட்டப்பேரவை உள்ளே செல்லும் சாலையில் இருபுறமும் நின்று முதலமைச்சர் ரங்கசாமி தனது காரில் இரவு சட்டப்பேரவை வந்தபோது அவர் காரின் மீது மலர்களை தூவி தங்களின் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து சட்டப்பேரவைக்குள் சென்ற அவர்கள் முதலமைச்சருக்கு மாலை அணிவித்து காலில் விழுந்து நன்றி தெரிவித்தனர். எய்ட்ஸ் மற்றும் ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவர்களை ஒதுக்கி வைக்க வேண்டும் என்ற மனப்பான்மையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் வலியுறுத்தியுள்ளார். பாண்டிச்சேரி எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கத்தின் சார்பில் ஹெச்ஐவி எய்ட்ஸ் பற்றிய ஒருநாள் திறன் மேம்பாட்டு பயிற்சி தனியார் உணவகத்தில் நடைபெற்றது. இதில் எண்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகளை சார்ந்த மாணவ மாணவிகள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசியவர், பதினைந்து வயது முதல் நாற்பத்தி ஒன்பது வயதுக்குள் இருப்பவர்கள் முப்பது சதவீதம் எச்ஐவி உள்ளிட்ட பல்வேறு பாலின நோய்களால் பாதிக்கப்படுகிறார்கள் என்பது வேதனைக்குரிய விஷயமாகும். புதுச்சேரி மாநிலம் சுகாதாரத்தில் முதன்மை மாநிலமாக உள்ளது. மத்திய அரசின் சுகாதார திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக மத்திய சுகாதார அமைச்சகத்தின் பாராட்டுகளையும் புதுச்சேரி அரசு பெற்றுள்ளது. இருந்தாலும் ஹெச்ஐவி எய்ட்ஸ் சம்பந்தப்பட்ட நோய்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது மிகவும் அவசியமாக உள்ளது என்றார். தன்னார்வலர்களின் சேவைகள் மூலம்தான் ஒரு சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஹெச்ஐவி சம்பந்தமான ஆராய்ச்சிகள் பல்வேறு நாட்டில் நடைபெற்று வருகிறது. ஹெச்ஐவி சம்பந்தமாக கிராமப்புறங்களில் போதிய விழிப்புணர்வு இல்லை. இதை கிராமப்புறங்களில் விரிவுபடுத்த வேண்டும் என்று துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் நோய் எப்படி பரவுகிறது, தடுக்கும் வழிகள், நோயின் அறிகுறிகள் ஆகியவற்றை தெளிவாக மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
மக்கள் மத்தியில் எய்ட்ஸ் சம்பந்தமான தவறான புரிதல்கள் உள்ளது. இதனை மாற்றி சரியான புரிதல்களை ஏற்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். ஹெச்ஐவி நோயை ஆரம்பத்திலேயே கண்டறிந்து கொண்டால் சரியான சிகிச்சை மூலம் குணப்படுத்த முடியும் என்று புரிதலை அவர்களுக்கு வழங்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் மனநல ஆலோசனைகளையும் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்திய அவர், ஹெச்ஐவி மற்றும் எய்ட்ஸால் பாதிக்கப்பட்டவர்களை இந்த சமுதாயத்தில் ஒதுக்கி வைக்கும் மனப்பான்மையை மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சரியான சிகிச்சை மூலம் அற்புதமான வாழ்வை வாழ முடியும். அனைத்து தரப்பு மக்களின் கூட்டு முயற்சியால் தான் எய்ட்ஸ் இல்லா நாட்டை நாம் உருவாக்க முடியும் என்றார். நிகழ்ச்சியில் முதலியார்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், சுகாதாரத்துறை செயலர் ஜெயந்தகுமார் ரே, தேசிய எய்ட்ஸ் கட்டுப்பாடு அமைப்பின் துணை இயக்குனர் ஜெனரல் டாக்டர் அனுப்குமார் ரே பூரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கண்டமங்கலம் பகுதியில் உள்ள கடைகளில் கண்காணிப்பு கேமரா பயன்படுத்த வேண்டும். வணிகர்களுக்கு கண்டமங்கலம் காவல் நிலைய ஆய்வாளர் சுரேஷ் பாபு ஆலோசனை கூட்டம். கண்டமங்கலம் காவல் நிலையத்தில் வணிகர்கள், நகைக்கடை உரிமையாளர்கள் நல்லுறவு ஆலோசனை கூட்டம் இன்ஸ்பெக்டர் சுரேஷ் பாபு தலைமையில் நடைபெற்றது. கண்டமங்கலம் பகுதியில் திருட்டு மற்றும் குற்றங்களை தடுப்பது குறித்து வணிகர்கள் மற்றும் அடகு கடை உரிமையாளர்களுடன் போலீசார் நல்லுறவு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு இன்ஸ்பெக்டர் சுரேஷ் பாபு தலைமையேற்று வணிகர்களுக்கு ஆலோசனை வழங்கி பேசினார். அப்பொழுது குற்றங்களை தடுக்கவும் குற்றவாளிகளை எளிதில் அடையாளம் காணவும் ஒவ்வொரு கடையிலும் கண்காணிப்பு கேமரா கொடுக்க வேண்டும். சந்தேகப்படும் நபர்கள் கடைகளுக்கு வரும்பொழுது உடனடியாக போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். மேலும் கடைகளில் கஞ்சா, குட்கா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனை செய்யக்கூடாது. மீறி விற்பனை செய்யும் கடை உரிமையாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். கூட்டத்தில் கண்டமங்கலம் பகுதியைச் சேர்ந்த வியாபாரிகள், நகைக்கடை உரிமையாளர்கள் கலந்து கொண்டனர். நிரவி திருப்பட்டினம் பகுதியில் பாஜக சார்பில் ரம்ஜான் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. ரம்ஜான் பண்டிகை இஸ்லாமியர்களின் மிக முக்கியமான பண்டிகையில் ஒன்றாகும். இந்த மாதம் முழுவதும் இஸ்லாமியர்கள் மிக கடுமையான நோன்பு கடைபிடிப்பது வழக்கம். இந்த மாதம் முழுவதும் இஸ்லாமியர்கள் மிக கடுமையான நோன்பு கடைபிடிப்பது வழக்கம். புனித ரமலான் மாதத்தில் நோன்பு கடைபிடிப்பது என்பது இஸ்லாமியர்களின் ஐந்து முக்கியமான கொள்கைகளில் ஒன்றாகும். இறைவன் புனித குரானை உலகிற்கு அருளிய மாதம் என்பதால் ரமலான் மாதம் மிகவும் புனிதத்தன்மை நிறைந்த நாளாக கருதப்படுகிறது. இந்நிலையில் நிரவி திருப்பட்டினம் தொகுதிக்குட்பட்ட இஸ்லாமியர்களுக்கு பாஜக காரைக்கால் மாவட்ட பொறுப்பாளர் மீனாட்சி சுந்தரம் ஏற்பாட்டில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களுக்கு ரம்ஜான் பரிசு தொகுப்பு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் முருகதாஸ், தொகுதி தலைவர் உள்ளிட்ட ஏராளமான பாஜகவினர் மற்றும் நிரவி திருப்பட்டினம் தொகுதியைச் சேர்ந்த ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர்.
மத்திய தொழில் பாதுகாப்பு படைப்பிரிவு மற்றும் புதுச்சேரி சுற்றுலாத்துறை இணைந்து மாபெரும் கடலோர மிதிவண்டி சாகச பயணம் பாராட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. மத்திய தொழில் பாதுகாப்பு படைப்பிரிவு மற்றும் புதுச்சேரி சுற்றுலாத்துறை இணைந்து நடத்திய மாபெரும் கடலோர சைக்ளோத்தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிதிவண்டி சாகச பயணம் பாராட்டும் நிகழ்ச்சி கடற்கரை சாலை காந்தி திடலில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றினார். முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், மத்திய தொழில் பாதுகாப்பு படை துணை காவல் தலைமை ஆய்வாளர் சிவகுமார் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். வார்க்கால் ஓடை மற்றும் புதுநகர் பகுதி மக்களுக்கு கோத்ரேஜ் நிறுவனம் மூலம் வழங்கப்பட்ட நிவாரணப் பொருட்களை சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் பொதுமக்களுக்கு வழங்கினார். பாகூர் கொம்புயன் காட்டுக்குப்பத்தில் இயங்கி வரும் கோத்ரேஜ் கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் நிறுவனம் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கும் பள்ளி மற்றும் மாணவிகளுக்கும் பல்வேறு நிவாரண உதவிகளையும் நலத்திட்ட உதவிகளும் செய்து வருகின்றது. அந்த வகையில் வார்க்கால் ஓடை மற்றும் புதுநகர் பகுதியைச் சேர்ந்த ஏழை எளிய மக்களுக்கு மழை நிவாரண தொகுப்பு பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோத்ரேஜ் நிறுவனத்தின் பொது மேலாளர் சுகுமார் தலைமையில் துணை பொது மேலாளர் குமரகுருபரன், உற்பத்தி பிரிவு பொறுப்பாளர் கண்ணன் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளர்களாக பாகூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு ஐந்து கிலோ அரிசி, ஒரு கிலோ துவரம் பருப்பு, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு லிட்டர் சன்ஃபிளவர் ஆயில் உள்ளிட்ட தொகுப்பு பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் கோத்ரேஜ் நிறுவன அலுவலர்கள், ஊழியர்கள் மற்றும் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூரில் ஆல்பா ஃபவுண்டேஷன் கிராம வளர்ச்சி திட்டத்தின் கீழ் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி வில்லியனூர் பகுதியில் ஆல்பா ஃபவுண்டேஷன் சார்பில் கிராம வளர்ச்சி திட்டத்தின் கீழ் மகளிர் தின விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்ற காவல்துறை அதிகாரி கலைச்செல்வி மற்றும் கலைத்துறை அதிகாரி அபிராமி ஆகியோரை ஆல்பா ஃபவுண்டேஷன்ஸ் முதன்மை பொறுப்பாளர் புவனேஸ்வரி வரவேற்றார். மேலும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்ற மகளிர் குழுவினரை ஆல்பா ஃபவுண்டேஷன் உறுப்பினர்கள் ஆரோக்கியமேரி மற்றும் மகேஸ்வரி அனைவரையும் வரவேற்று வாழ்த்தி பேசினர். மேலும் மகளிர் தின விழாவில் பெண்களுக்கான முன்னுரிமை பற்றியும் பெண்களுக்கு எதிராக ஏற்படுகின்ற சமூக மாற்றங்களை எதிர்கொள்வதை பற்றியும் சிறப்பு விருந்தினர்கள் கலந்துரையாடினர். இவ்விழாவில் வில்லியனூர் குழுவினர்கள் தலைவர் பிரபாவதி, செயலாளர் ராஜேஸ்வரி, பொருளாளர் அமுதா, அருள்மேரி, உறுப்பினர்கள் கீதா மற்றும் ஏராளமான மகளிர் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து வழங்க கோரி தீர்மானம் சட்டப்பேரவையில் பதினாறாவது முறையாக நிறைவேற்றப்பட்டது.
பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் கைது விவகாரம். பதவி விலக கோரி அமைச்சர் வீட்டை முற்றுகையிட முயன்ற காங்கிரசார். முன்னாள் முதல்வர் உள்பட நூறுக்கும் மேற்பட்டோர் கைது. சட்டமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் நிறைவடைந்தது. தனது தோட்டத்தில் விளைந்த பலாப்பழங்களை முதல்வர், அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கிய பாஜக எம்எல்ஏ. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.